அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தொய்யக்கீரை. தொய்யக்கீரை பார்த்திங்கன்னா இந்த மகிழிக்கீரைன்னு சொல்லுவாங்க. பண்ணைக்கீரையோட கூடவே இந்த செடியும் வளரக்கூடிய ஒரு செடி தான். ரெண்டு பூக்களையும் பார்த்திங்கன்னா ஒரு மா ஒரே மாதிரி இருக்க மாதிரி தெரியும். இது சின்னதாக இருக்கும், அது பெருசாக இருக்கும். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா எண்ணற்ற கால்சியம், இரும்பு சத்து, தாமிர சத்து, விட்டமின்கள் அதெல்லாம் வந்து இந்த செடியில் அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து உணவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மலக்கட்டு, அப்புறம் உடலுக்கு வந்து பலத்தை கொடுக்கக்கூடியது, நரம்புகளை வந்து பார்த்திங்கன்னா முறுக்கேற்றக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த தொய்யக்கீரை. இதை வந்து கலவைக்கீரையாக வந்து இதோட சேர்த்து சாப்பிட்லாம். இதோட க வந்து பார்த்திங்கன்னா மின்னக்கீரை, மூக்கிரட்டை, சாட்டனை, அப்புறம் பசலைக்கீரை இதெல்லாம் சேர்த்து ஒரு கலவைக்கீரையாக எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்றா குப்பைக்கீரை, குப்பைமேனிக்கீரை இதெல்லாம் சேர்த்து கலவைக்கீரையாக சாப்பிடும்பொழுது உடலுக்கு தேவையான பலம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு சத்துள்ள மூலிகை இது. இதை அடிக்கடி கலவைக்கீரை செய்து சாப்பிட்டோம்னு சொன்னோம்னா நரம்பு தளர்ச்சி, உடல் வலி மற்றும் உடல் பலவீனம் இதெல்லாம் போயிடும். மலக்கட்டுலாம் நீங்கிடும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இதை பயன்படுத்தி வாழ்க்கையில் உடல் பலம் பெறுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.